உலகத்தோட பல மூலைகள்ல பல நாடுகள்ல மனிதர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு எளிய முறையில் யூஸ் பண்ற ஒரு பொருள் தான் தாயத்து.
இது சுடுகாட்டுல வச்சு ஜக்கம்மா மூலியமா மந்திரிச்ச தாயத்து. எங்க 10 ரூபாய்க்கு மேல கொடுத்தவங்க கையை நீட்டுங்க.
இந்த தாயத்தை பாதுகாப்புக்கும் யூஸ் பண்ணாங்க. ஒரு காலத்துல போருக்கெல்லாம் போவாங்களா ராஜா, அப்ப அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு மந்திர ஒரு உயர்த்தி சக்தி ஏத்தின தாயத்துக்களை போட்டு போனாங்க. ஓகேங்களா? வியாபாரிகள் வியாபாரம் பண்ணும்போது அவங்களுக்கு வியாபார வசியம் உண்டாகணும்னு தாயத்தை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இந்த தாயத்துக்கு உள்ள பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தாயத்து உண்டு. சில காரியங்களுக்கு எந்திரங்கள் வரைஞ்சி அது உள்ள வச்சு அதுல சில தாந்திரிக பொருளா போட்டு அடைச்சு போட்டுக்கிற பழக்கம் இருக்கு. அதே போல சில தாயத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா சில தாந்திரிக பொருட்களும் வேர்களும் உள்ள வச்சு எனர்ஜி கொடுத்து பிராண பிரதிஷ்டை பண்ணி சக்தி ஏத்தி போட்டுக்கிற பழக்கம் உண்டு. இன்னைக்கும் அதெல்லாம் நடைமுறை உண்டு. ஸோ சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? தாயத்து அப்படின்றது ஒரு குலிசம் சொல்லுவாங்க அது. ஓகேங்களா? அது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமா மாறுபட்டு வந்திருக்கே தவிர அதோடைய கான்செப்ட் ஒன்று தான், அதோடைய செயல்பாடு ஒன்று தான். குழந்தைகளுக்காக மெயினா தாயத்துகள் உருவானதுங்க ஆரம்பத்தில். இந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாலாரிஷ்ட தோஷம், பறவை தோஷம்லாம் சொல்லுவாங்கல்ல, அது தீண்டாம இருக்கிறதுக்காக குளிசம் கட்டி கழுத்துல கட்டி வைப்பாங்க குழந்தைகளுக்கு. ஒரு டைம்ல அது பழக்கமா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தாங்கன்னா ஒரு குலிசம் சொல்லுவாங்க அது. ஓகேங்களா? அது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபட்டு வந்திருக்கே தவிர அதோடைய கான்செப்ட் ஒன்று தான், அதோடைய செயல்பாடு ஒன்று. அது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ மெட்டல்லாம் கிடையாது. அப்போ பனை ஓலையில தான் தாயத்தை எழுதுவாங்க. ஓகேங்களா? அந்த பனை மரம் இருக்கு இல்லையா, அந்த அதை தாலான்னு சொல்லுவாங்க நார்த்தில், அதுக்கு பேர் தாலா. அந்த தாலான்றது தான் மாறி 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 தாயத்தா மாறிச்சு அப்படின்னு ஒரு பேச்சும் உண்டு. குழந்தைகளுக்காக மெயினாக தாயத்துகள் உருவானதுங்க ஆரம்பத்தில். இந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாலாரிஷ்ட தோஷம், பறவை தோஷம்லாம் சொல்லுவாங்கல்ல, அது தீண்டாமல் இருக்கிறதுக்காக குளிச்சம் கட்டி கழுத்தில் கட்டி வைப்பாங்க குழந்தைகளுக்கு. ஒரு டைமில் அது பழக்கமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தாங்கன்னா இந்த குழந்தைகளுடைய குழந்தை பிறக்கிறாங்களே, பிறக்கும்போது தொப்புள் கொடி கட் பண்ணுறாங்கல்ல, அந்த தொப்புள் கொடியில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து காய வைப்பாங்க. ஓகேங்களா? இன்னைக்கும் அந்த நடைமுறையில் இருக்குது. காய வச்சு அதை ஒரு தாயத்தில் அடைச்சி மூடி எடுத்து, ஆனால் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுத்து இடுப்பில் கட்டிடுவாங்க. குழந்தையிலேருந்து இறக்குற வரைக்கும் அந்த குழந்தையுடைய இடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தாயத்து இருக்கும். இந்த தாயத்தை பாதுகாப்புக்கும் யூஸ் பண்ணாங்க. ஒரு காலத்தில் போருக்கெல்லாம் போவாங்களா ராஜா, அப்போ அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு மந்திர ஒரு உயர்த்தி சக்தி ஏற்றின தாயத்துக்களை போட்டு போனாங்க. ஓகேங்களா? வியாபாரிகள் வியாபாரம் பண்ணும்போது அவங்களுக்கு வியாபார வசியம் உண்டாகணும்னு தாயத்தை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இந்த தாயத்துக்கு உள்ள பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தாயத்து உண்டு. சில காரியங்களுக்கு எந்திரங்கள் வரைஞ்சி அது உள்ளே வச்சு அதில் சில தாந்திரிக பொருளாக போட்டு அடைச்சி போட்டுக்கிற பழக்கம் இருக்குது. அதே போல் சில தாயத்துக்களில் பார்த்தீங்கன்னா சில தாந்திரிக பொருட்களும் வேர்களும் உள்ளே வச்சு அதுக்கு எனர்ஜி கொடுத்து பிராண பிரதிஷ்டை பண்ணி சக்தி ஏற்றி போட்டுக்கிற பழக்கம் உண்டு. இன்றைக்கும் அதெல்லாம் நடைமுறை உண்டு. ஸோ ஒரு தாயத்து அணிவது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம், அடிஷ்னல் பலம் சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ வெளியில் போகிறோம், ஒருத்தன் போருக்கு போகிறான், வெறுங்கையில் சண்டைக்கு போகிறதுக்கு பதிலாக கூட துப்பாக்கி எடுத்துகிட்டு போகும்போது அவனுக்கு ஒரு எனர்ஜி எக்ஸ்ட்ரா கிடைக்குதுல்ல. அது மாதிரி தான் ஒரு மனிதனுக்கு அவன் காரியம் செய்யும்போது அதுக்கு அடிஷ்னல் சக்தியாக கொடுக்கறது தான் இந்த தாயத்து. ஓகேங்களா? அந்த தாயத்தை அவருக்கு பெரிய பலனை கொடுக்கும். நம்ம பித்தளையில் கிடைக்குது, செம்பில் கிடைக்குது, செய்கிறாங்க தாயத்துக்களை. வெள்ளி, தங்கம், இதே போல் மெட்டல்ஸ்லாம் இப்போ கிடைக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா செம்பில் யூஸ் பண்ணுறது ரெகுலர் பழக்கமாக இருக்குது. இப்போ நம்ம செய்கிற தாயத்துகள் எல்லாமே நம்ம வெளியில தான் பண்ணுறோம். ஏன்னா அதுலேயே லைஃப் பீரியட் ஜாஸ்தின்றதால. ஸோ இந்த தாயத்துகளுடைய எனர்ஜி எப்பயுமே ஒருத்தருக்கு அவருடைய அந்த சக்ராஸ் சொல்லுவோம் இல்லையா, 7 சக்ராஸ் ஒரு மனிதனுக்கு, அந்த சக்ராஸில் இருக்கக்கூடிய நெகட்டிவை கிளியர் பண்ணி ஒரு பாசிட்டிவாக வைபாக வைக்கிறதுக்கும் இந்த தாயத்தை யூஸ் பண்ணுது. ஸோ தாயத்துன்றது ஒரு நல்ல காரியம். அது சரியான வகையில் சரியாக முறைப்படி செய்யக்கூடியவர்கள்கிட்ட செஞ்சு அதை போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய பலன் வந்து சேரும். ஓகேங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.